ஹாய், நான் உங்கள் SharaGM. இன்னைக்கு தை மாதம் 12வது சிறப்பு தகவல் பார்க்குறேங்க. அதில் நம்ம சிறப்பு தகவலில் தைப்பூசத்தை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதன்படி பார்த்தா 4வது தகவல் பார்த்துட்டு இருக்கோம் தைப்பூசத்தை பற்றி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகர் வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்கு தன் தாய் பார்வதி தான் வேல் கொடுத்ததாக தெரியும். அந்த அவங்களோட சக்தியை ஃபுல்லாக வந்து அந்த வேலை கொடுத்து அந்த வேலை கொடுத்தாங்க. அந்த வேலுக்கு வந்து அந்த வேலை கொடுத்த நிகழ்வு வந்து பிரம்ம வித்யா அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வு வந்து சொல்லப்படுகிறது. அந்த நிகழ்வு நடந்தது வந்து தைப்பூச திருநாள்ல தான் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்தது அதுக்கடுத்தது பார்த்தோம்னா வள்ளிக்கும் முருகருக்கும் திருமணமானது நம்மளுடைய தைப்பூச திருநாள்ல தான் சொல்லப்படுது. அப்படி தைப்பூச திருநாள் திருமணமானோடனே தெய்வ யானை வந்து கோவப்பட்டிருக்காங்க. தெய்வ யானை கோவப்பட்டதுனால தன் முருகர் வந்து தன் அவங்களுடைய நிலையை எல்லாத்தையும் விளக்கி சொல்லி அவங்கள சாந்தமடைய செஞ்சு அவர்கள்தான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தின்னு சொல்லி அதை புரிய வச்சு அவங்களுக்குள்ள ஒற்றுமையை கொண்டு வந்து நமக்கு ஆசீர்வாதம் அளிச்சது நாள் தைப்பூச திருநாளா சொல்லப்படுதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோவை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணா கண்டிப்பா அந்த வீடியோக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். கமெண்ட் பண்ணுங்க, நான் இன்னும் எப்படி பண்ணணும்னு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னை சப்போர்ட் பண்ற மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.